வங்கியில் நாம் வைக்கக்கூடிய எமது வைப்பீடு, நாம் டிபாசிட் பண்ணக்கூடிய பணம், இது வங்கி வட்டி வங்கியாக இருந்தால் அந்த பணத்துக்கு அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் வட்டியை போட்டு வருவார்கள். இப்ப நிறைய மனிதர்களிடம் கேள்வி இருக்கின்றது, இப்படி என்னுடைய வைப்பீடில் நான் டிபாசிட் பண்ணின அந்த பணத்திற்கு வங்கியின் மூலமாக வழங்கப்படக்கூடிய அந்த வட்டியை நாம் என்ன செய்வது? அன்பிற்குரிய சகோதரர்களே, இது பற்றி பேசியிருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களுடைய கருத்தை கருத்தில் இரண்டு விதமான கருத்து இருக்கிறது என்பதை நாம் காண முடிகின்றது. உலமாக்களில் ஒரு சாரார் அந்த பணத்தை எடுத்து ஏழைகளுக்கு நாம் செலவழித்து விடலாம் என்று சொல்கின்றார்கள். அந்த பணத்தை எடுத்து ஏழைகளுக்கு நாம். இன்னொரு சாராருடைய கருத்து என்னென்றா, இல்லை, அந்த பணத்தை நீங்க எடுக்கவே கூடாது. சரி, இந்த ரெண்டு கருத்திலையும் சகோதரர்களே நம்ம ஏற்றமானதாக சொல்லலாம். சிறந்தது எது, நல்லது எது என்றால் நாம் எடுக்காமல் விடுவதுதான். நாம் எடுக்காமல் விடுவதுதான். ஏன் காரணம் என்ன? ஏன் எடுக்காமல் விடுவது நல்லது என்று சொல்கின்றோம்? உங்களுக்கு தெரியும், இஸ்லாமிய மார்க்கத்தில் வட்டி ஹராம், தடுக்கப்பட்டது. முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் இந்த தகவல் தெரிந்திருக்கின்றது. அதாவது முஸ்லீம்கள் அவர்களுடைய மார்க்கத்தில் வட்டி உண்பது ஹராமாக இருக்கின்றது. அது அந்த வட்டி என்பது வந்து இன்னொருவருடைய பொருளாதாரத்தை சுரண்டி எங்களுக்கு வழங்கப்பட்டதுதான். இன்னொருவருடைய பொருளாதாரத்திலிருந்து எமக்கு வழங்கப்பட்டது அது. அப்ப எனவே இத்தகைய இந்த வட்டி மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் கடுமையான தடை, சாதாரண தடை அல்ல. வட்டி சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய எச்சரிக்கைகளை பார்த்தால் அந்த வட்டி பக்கம் தலை வைத்தும் நாம் படுக்க மாட்டோம். அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வதரு மா பக்கிய மினர் ரிபா, உங்களிடம் எஞ்சி இருக்கக்கூடிய வட்டியை நீங்கள் விட்டுவிடுங்கள். இது ஜாஹிலியா காலத்துல இஸ்லாத்தினுடைய ஆரம்ப நேரத்தில் முஸ்லீம்களே பலர்களுக்கு வட்டி கொடுத்திருந்தார்கள். அப்ப எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டியை பற்றி எச்சரிக்கின்ற போது, சமுதாயத்துக்கு சொல்லும் போது, அதாவது முதல் முதல் நான் தள்ளுபடி செய்யக்கூடிய வட்டி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வட்டி என்று சொன்னார்கள். அப்படியானால் பலர்களுக்கு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பணத்தை வட்டிக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பது அர்த்தம். எனவே எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் வட்டி இஸ்லாத்தில் ஹராம், நான் அந்த வட்டியை தள்ளுபடி செய்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விட்டு விடுமாறு எச்சரித்தார்கள். சகோதரர்களே, அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? ஃபஇல்லம் தஃஅலு, வட்டியை விட சொல்லி உங்களுக்கு நாங்க சட்டம் போட்டுட்டோம், இதை நீங்க செய்யலாட்டி, நீங்க இதை விட்டு விடாவிட்டால் ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹ், அல்லாஹ்வோடு போர் செய்வதற்கு தயாராகுங்கள், போர் பிரகடனம் செய்யுங்கள். அல்லாஹ் சொல்றான். யாரோடு? அரசாங்கத்துடைய இல்ல, அல்லாஹ்வோடு. மனிதனுடைய சக்தி என்ன, அல்லாஹ்வுடைய சக்தி என்ன? அப்ப எனவே அல்லாஹ்வோடு போர் செய்வது என்பது அது நினைத்தும் பார்க்க முடியாத ஒரு விஷயம். இருந்தாலும் அல்லாஹ் எந்த அளவு கடுமையான எச்சரிப்புக்குரிய அம்சம் என்பதை விளக்குவதற்கு சொல்கின்றான். எனது நபியோடு நீங்கள் போர் செய்ய தயாராங்கள், இஸ்லாமிய சேனையோடு நீங்கள் போர் செய்ய தயாராகுங்கள் என்று அல்லாஹ் சொல்லல. ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வோடும் ரசூலோடும் நீங்கள் போர் செய்வதற்கு தயாராங்கள். அப்படியானால் சகோதரர்களே, எவ்வளவு கடுமையான எச்சரிக்கை. அப்ப எனவே முஸ்லீம்கள் வட்டி எடுக்க மாட்டார்கள், அவர்கள் வட்டியை விட்டும் தொலை தூரம் சென்று வாழுபவர்கள் என்பது மாற்று மதத்தவர்களுக்கு எப்படி தெரிய முடியும்? நீங்க வட்டியை எடுக்காம விட்டா தானே அவனுக்கு தெரிய வரும். நாங்க வட்டியை எடுக்காம விட்டாதான், ஆ பாத்தீங்களா முஸ்லீம்கள் வட்டி எடுக்கிறார்கள் இல்லையே, அப்ப அவர்களுடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்டதை அவர்கள் கடைபிடிக்கிறார்கள் என்பது எப்படி அவர்களுக்கு தெரிய வரும்? நாம் எடுக்காமல் விட்டால் தான் அவருக்கு தெரிய வரும். நாங்க எடுக்கிறோம், என்ன நோக்கத்தில் எடுக்கிறோம்? எடுத்து யாராவது ஏழைகளுக்கு கொடுத்துருவோம், அந்த நோக்கத்துல நாங்க எடுக்கிறோம். அவனுக்கு அது தெரியுமா? சொல்லுவாங்க, பேசுவாங்க, பெரிய பிரச்சாரம் எல்லாம் பண்ணுவாங்க, வட்டி அவங்களோட மார்க்கத்துல கூடாதுன்னு சொல்லி. ஆனா சர்வசாதாரணமா தாராளமா அவங்க என்ன செய்யறாங்க, எடுக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா சிலர்கள் போய் எவ்வளவு வட்டி தருவீங்கன்னு விசாரிக்க கூட செய்யறாங்க. நாங்க உங்களோட பேங்க்ல என்ன செய்யறோம், நாங்க வைப்பீடு செய்கிறோம், நீங்க தார வட்டி எந்த அளவு? சகோதரர்களே, எந்த வங்கியில் அதிக வட்டியோ அந்த வங்கியில போய் டிபாசிட் பண்ற உம்மத்தெல்லாம் இருக்குது. புரியுதா? அப்ப எனவே இவ்வளவு கடுமையாக எச்சரிப்பு சொல்லப்பட்ட இந்த அம்சத்தை முஸ்லிம்களாகிய நாம் தூரமாக சென்று வாழ்கின்றோம், நாம் இதை எடுப்பதில்லை என்பதை எப்படி மாற்றவர்கள் மாற்றாருக்கு நாம் அறிமுகப்படுத்த முடியும்? எனவே நாம் எடுக்காமல் இருந்தால்தான் என்ன, அது சாத்தியமாகும். இப்ப அடுத்த கேள்வி கேட்பாங்க, நம்ம எடுக்கலன்னு சொன்னா அவங்க என்ன செய்வாங்க, அதை அவங்க பயன்படுத்துவாங்களே. சகோதரர்களே, வட்டியை அல்லாஹ் அழிப்பதாக சொல்லியிருக்கிறான். எம் ஹக்குல்லாஹு ரிபா, வட்டியை அழிப்பேன் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான். எனவே அல்லாஹ் அழிப்பான். அது எப்படி அழிப்பான் என்றது நமக்கு தேவையில்லை. அவன் ஏதோ ஒரு வழிமுறையில் என்ன செய்ய போகின்றான், அந்த வட்டியை அழிக்கத்தான் போகின்றான். எனவே அது அழிந்து போகும், அதில் நாம் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எனவே வட்டியை நீங்க கையில் எடுத்துட்டு நீங்க வார வழியில நீங்க மூத்தாயிட்டீங்கன்னு சொன்னா யோசிச்சு பாருங்க. அப்போ உங்களுடைய கையில இருக்கக்கூடிய இந்த பொருளாதாரம் எல்லாத்தையும் உங்களோட குடும்பத்தவர்கள் என்ன செய்வாங்க, எடுப்பாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும், இது வட்டி சார்ந்தது, இது எங்க தந்தையுடைய பணம், இது வட்டியாக பெறப்பட்டது, தெரியாது. எனவே நம் குடும்பத்தவர்களுக்கு அது உட்செல்வதற்கு வாய்ப்பு ஏற்படலாம். எனவே நம்ம எடுக்காம விட்டோம்னு சொன்னா, எடுத்துட்டோம்னு சொன்னா அடுத்த யோசனை என்ன, ஏழைகளுக்கு செலவழிக்க சொல்லி உலமாக்கள் சொல்றாங்க. எஸ், ஒருவர் கையில எடுத்துட்டாருண்டா அதை ஏழைகளுக்கு அவர் என்ன செஞ்சிடணும், செலவழிச்சிடணும், கொடுத்துடணும்.
எடுத்த பிறகு யோசனை, எந்த ஏழைக்கு கொடுப்போம், யாருக்கு கொடுப்போம், எங்க கொடுப்போம். எடுக்காம விட்டா இந்த யோசனையே இல்லையே நமக்கு, அப்படியே இல்லையா? நம்ம எடுக்காம விட்டுட்டோம்னு வைங்க, அந்த பொறுப்பு விட்டு நம்ம கலந்துட்டோம், நமக்கு சம்பந்தமே இல்லை. அப்ப எதையே எடுக்காமல் விடுவதுதான் சாலச் சிறந்தது. அதுதான் ஏற்றமான கருத்து. ஷேக் பின் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பல காரணங்களை சொல்லி பல காரணங்களை சொல்லி வட்டியை நீங்கள் விட்டு விடுங்கள், எடுக்க வேண்டாம், அதை தொடவே வேண்டாம் என்று சொல்கிறார்கள். சகோதரர்களே, சரி, ஒருவர் எடுத்துட்டாருன்னு வைங்க. இப்ப எடுத்துட்டாருன்னு சொன்னா அதனால அவர் ஹராத்தை செஞ்சிட்டாருன்னு அர்த்தமா? அவர் பாவி என்று ஆகிவிடுவாரா? இல்லை. அவர் எடுத்தவர் அதை தான் பயன்படுத்தினால் எஸ், குற்றவாளி. இல்லாவிட்டால் யாராவது ஏழைகளுக்கு அவர் அதை வழங்கிவிட்டார் என்று சொன்னால் தன்னுடைய பொறுப்பை அவர் என்ன செய்து விட்டார்? நிறைவேற்றி விட்டார். எனவே வங்கியிலிருந்து ஒருவர் எடுத்து ஏழைகளுக்கு செலவழித்தால் அதை சில மார்க்க அறிஞர்கள் கூடும் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஏண்டா அவரு அவர் வந்து தான் எடுத்து சாப்பிடல. ஏண்டா நபி அவங்க வட்டியை பத்தி சொல்லும் போது பாருங்க எவ்வளவு அழகாக சொன்னாங்க, ஆக்கிலர் ரிபா, வட்டியை சாப்பிடுபவன், வமுகிலஹு, அதை சாப்பிட கொடுப்பவன். அப்ப எனவே அனுபவிப்பது தடை. அந்த வட்டியை நம்ம எடுத்தோம், யாருக்காவது கொண்டு போய் இது கொடுக்கறதுக்கு எடுத்தோம்னு சொன்னா இது தடை அல்ல. எது தடை? நாம் அதை பயன்படுத்தக்கூடாது, அதை நாம் அனுபவிக்க கூடாது. அதனாலதான் நபி ஆஹிதர் ரிபா, வட்டியை எடுப்பவன் என்று சொல்லாமல் ஆக்கிலர் ரிபா என்று சொல்கிறார்கள். அந்த வட்டியை சாப்பிடுபவன், அப்படியானால் அதை பயன்படுத்துபவன். அப்ப பயன்படுத்துபவனுக்கு அது தடை. அப்ப எனவே நாம் எடுக்காமல் விடுவது எமக்கு சாலச் சிறந்தது. சரி, அப்படி யாராவது எடுத்து விட்டார் என்றால் என்ன செய்வது என்று அடுத்த கேள்வி வரும். ஏழைகளுக்கு அதை நாம் செலவழித்து விடுவது. இது வட்டிக்கு மட்டுமில்லை, இது பொதுவான ஒரு சட்டம். என்ன? ஹராமான முறையில் சம்பாதிக்கப்பட்ட சம்பாத்தியம். ஒருவர் ஹராமான முறையில் ஒரு பணத்தை சம்பாதித்தார். ஒரு காலத்துல மதுபான கடை வச்சிருந்தாரு, அல்லது ஒரு ஹராமான சம்பாத்தியத்தை செய்து கொண்டிருந்தார், பிறகு திருந்தி விட்டார், தௌபா செஞ்சார். இப்ப அவர் சம்பாதிச்ச சம்பாதிப்பு இருக்குது. இப்ப இது என்ன செய்யறது என்றால் ஏழைகளுக்கு அதை செலவழித்து விட வேண்டியதுதான். அதுதான் மார்க்கம் அதற்கு சொல்லக்கூடிய தீர்வு. எனவே அந்த அடிப்படையில் வட்டியை பொறுத்த வரைக்கும் ஒருவர் எடுத்து விட்டால் என்ன செய்வது? யாராவது ஏழைகளுக்கு வழங்கி விடுவது. ஆனால் சிறந்தது என்ன? அதை நாம் அறவே எடுக்காமல் விட்டு விடுவதுதான்.